நம்ம கை கயிறு வண்ணங்களோ அதோட பலன்களும் பத்தி ஒரு சின்ன பார்வை இது. நம்ம கலாச்சாரத்துல கையில, கால்ல, ஏன் புது வண்டியில கூட விதவிதமா கயிறு கட்டுறத பாத்திருப்போம் இல்லையா? ஆமா, இது வெறும் அழகுக்கு மட்டும் இல்லைங்க. திருஷ்டி தடைகள்ல இருந்து நம்மள காக்கவும் நல்லது நடக்கவும் செய்யறதா ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. அது ஏன் இவ்ளோ முக்கியம்னு சுருக்கமா பார்க்கலாம். முதலாவதா கருப்பு அப்புறம் சிகப்பு கயிறுகளை பத்தி பாப்போம். இப்போ கருப்பு கயிறு அது கண் திருஷ்டியில இருந்து நம்மள காக்கும்னு ஒரு ஐதீகம். யோசிச்சு பார்த்தா கருப்பு நிறம் நெகட்டிவ் எனர்ஜியை உறிஞ்சிக்கிற மாதிரி இல்லையா? ஆண்கள் இத வலது கையிலயும் பெண்கள் இடது கையிலயும் போடுவாங்க. சரி, அப்புறம் சிகப்பு கயிறு, அது செயல்கள்ல வர்ற தடைகளை நீக்கும்னு நம்பப்படுது. இரண்டாவதா பச்சை அப்புறம் மஞ்சள் கயிறுகள். பாத்தீங்கன்னா பச்சை கயிறு திருஷ்டியால வர்ற உடல்நல குறைபாடுகளை சரி செய்ய உதவுன்னும், மஞ்சள் கயிறு அது மங்களத்தின் அடையாளம். மஞ்சள் மாதிரி இதுவும் கல்யாணம், குழந்தை பாக்கியம்னு சுப காரியங்களை ஈர்க்கும்னு நம்புறாங்க. இறுதியா இந்த கயிறு கட்டுற பழக்கம் வெறும் கைகளோட நிக்கிறதில்ல தெரியுமா? கால்ல கட்டுனா தீய அதிர்வுகள் அண்டாதுன்னும், புதுசா வாங்கின வண்டி வாகனங்கள்ல கட்டும்போது மத்தவங்களோட பொறாமை பார்வையால வர்ற பாதிப்புகள் விலகும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆக சுருக்கமா சொன்னா இந்த வெவ்வேறு நிற கயிறுகள் குறிப்பிட்ட நம்ம நம்பிக்கைகளின்படி நமக்கு பாதுகாப்பையும் பல நல்ல விஷயங்களையும் தருவதா நம்பப்படுது.